காவியம் பாடவா காதலே.
ஏங்க, நம்ம நம்மளோட புது வீட்டுக்கு பால் காய்ச்சிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
குழந்தை, இது ஒரு வீடு, இதுக்கு ஒரு பால் காய்ப்பு வேற சொல்ற பத்தியா? எனக்கு சிரிப்பு தான் வருது குழந்தை.
ஏங்க நீங்களே இப்படி சொன்னா மத்தவியெல்லாம் எப்படி சொல்லுவாவ? இது நம்ம வீடுன்னு சொல்லுங்க, அப்பதான் எல்லாரும் பால் காய்க்கணும்னு ஒத்துக்கிடுவாவ. நீங்களே இப்படி சிரிச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
இல்ல குழந்தை, இது வீடுன்னு சொல்றது கூட ஏத்துக்கிடலாம். ஆனா புது வீடு பால் காய்க்கணும்னு சொல்றா பத்தியா, அதான் காமெடியா இருக்கு குழந்தை.
இதுக்கே இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? பால் காய்க்க நிறைய பேரை நான் கூப்பிட்டுருக்கேன், வருவாவ.
என்னது பால் காய்க்க கூப்பிட்டுருக்கியா?
ஆமாங்க, இன்னைக்கு நம்ம வீடு கிரகப்பிரவேசம்ல, அதனால எல்லாத்தையும் சொல்லிட்டேன். கொஞ்ச நேரத்துல பாருங்க, இப்ப எல்லாரும் வந்துருவாவ. அது மட்டும் இல்ல, வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். என்ன கொஞ்ச நேரத்துல பார்க்க தானே போறிய? அப்புறம் பால் காய் போட நிறுத்த போறது இல்ல, சாப்பாடும் செய்ய போறேன்.
என்னது சாப்பாடுமா? நம்மளுக்கு மட்டுமா குழந்தை?
இல்ல இல்ல, பால் காய்ப்புக்கு வரவி அத்தனை பேருக்கும் சேர்த்தான் சமைக்க போறேன். உங்க அம்மையும் தான் கூப்பிட்டுருக்கேன், ஆனா வருவாங்களோ வரமாட்டாவளோ.
குழந்தை இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்ல?
ஏன் ஓவர்? எதுக்கு ஓவர்?
இல்ல குழந்தை, இந்த வீட்டுக்கு பால் காய்க்கிறதே ஓவர். இதுல ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா பத்தியா, அது ரொம்ப ரொம்ப ஓவர் குழந்தை.
ஏங்க நீங்க சும்மா இருங்க, வரும்போது பாத்துக்கலாம். சரி, உங்களுக்கு என் மேல இருந்த கோவலம் போயிட்டா?
குழந்தை நீ பண்ணதுக்கு கோவமே போகாது குழந்தை. ஆனாலும் என்ன செய்ய, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே.
அப்போ மனசார மன்னிக்கல. உங்க அம்மா தாலி கட்டுனா இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவியா, அப்படிதானே?
சே சே இல்ல குழந்தை, நீ பண்ணது என்ன சின்ன தப்பா உடனே மன்னிக்கிறதுக்கு? இன்னும் கோவம் இருக்கதான் செய்யுது, இருந்தாலும் நீ என் பொண்டாட்டி இல்ல, அதனாலதான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன்.
வாங்கங்க, நீங்க என்ன மனசார மன்னிச்சிட்டியேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படி மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு காட்டுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. முழுசா மன்னிச்சாதான் நான் பேசுவேன், பால் தருவேன்.
குழந்தை, ஏ குழந்தை.
ம்,
சரி குழந்தை மன்னிச்சுட்டேன்.
மனசார மனசார.
சரி குழந்தை மனசார மன்னிச்சிட்டேன், போதுமா?
அப்போ என்ன நீங்க பழச பத்தி பேசவே கூடாது. யாராவது பேசினாலும் வீட்டு சண்டைக்கு போயிடணும்.
குழந்தை நான் பேச மாட்டேன் குழந்தை. ஆனா எங்க அம்மா இல்லைன்னா வேற யாரும் பேசினா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல. நீ அவங்கள மன்னிச்சிரு.
ம், ஓயாமலாம் மன்னிக்க முடியாது.
சரி குழந்தை, இப்ப மத்த கதை எதுக்கு, பால் பொங்குதான் பாரு.
ஆமா, அதை மறந்துட்டு இன்னைக்கு நம்ம வீட்டுல பால் காய்ப்புல. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
குழந்தை இன்னும் பால் பொங்கவே இல்ல.
இல்லைங்க, பொங்கும்போது சொல்ல மறந்துட்டேன்னா என்ன பண்றது? அதான் இப்பவே சொல்லி வச்சுட்டேன்.
குழந்தை பால் காய்ச்சாச்சா?
ஆ, வாங்க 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 வாங்க, புது வீடு பால் காய்ப்புக்கு எல்லாரும் உள்ள வாங்க.
பேபிமா, நாங்க எல்லாரும் இந்த வீட்டுக்குள்ள வந்தா வீடு தாங்குமா?
ஆ தாங்குமே, உள்ள போய் பாருங்க. எத்தை நீங்களும் உள்ள போய் வீட்டை சுத்தி பார்த்துட்டு வாங்க முதல்ல.
சுத்தி பார்க்க என்ன இருக்கு? இங்க இருந்தே பார்த்தாச்சு, சுத்துற மாதிரி தான் இருக்கு.
ஏப்ல நெட்ட பொண்ணு, பால் காயுதா இல்லாட்டாலும் ஒளிவுதா?
ஹாய் கில்காம்பட்டி, என்ன உள்ள வராம அங்கேயே உட்காந்துட்டியே?
என்னடி உள்ள வந்துமா? எங்க
உள்ளனா புதுசா வீடு கட்டி வச்சிருக்கலாம், உள்ள வாங்க. எதுக்கு அங்க உட்காந்துருக்கிய?
வேண்டாம் வேண்டாம், நாங்க இதுலயே இருக்கோம், காத்தோட்டமா இருக்கு. கட்டுல வேற தூக்கிட்டு வந்து போட்டுட்டேன். நாங்க இதுலயே இருக்கோம், நீ பாலை காய்ச்சி குடு. எத்தனை மணி நேரம் பாலுக்காக உட்கார்ந்து கிடக்க?
இந்த இப்போ வந்துடும், பால் பொங்கிரும்.
ஏ குழந்தை பால் பொங்குற மாதிரி இருக்கு பாரு.
ஐ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எத்தே பொங்கிட்டு தே கொலை விடுங்க.
எனக்கு கொலை விட தெரியாதே.
பேபிமா ரெண்டு டாக வேணா கூட்டிட்டு வரட்டுமா? நல்லா குலைக்கும்.
ஐயே யாராவது கொலை விடுங்க, பால் பொங்கிட்டு. ஏ பால் பொங்கிட்டு கொலை விட்டாச்சி.
இப்படியே உன் வாழ்க்கையிலையும் சந்தோஷம் பொங்கட்டும். பால் பொங்கி பொங்கி கவர்ந்துட்டு இருக்கு பாரு. அந்த தீயை அணைச்சிட்டு எல்லாருக்கும் கிளாஸ்ல பாலை ஊத்தி கொடு.
ஆ சரி தேய்.
பால் காய்ப்பா நடத்துறிய? பால் காய்ப்பு கூடி உட்கார்ந்து பால் காய்ப்புங்கிற பேர்ல கும்மாளம் அடிக்காம போல. இந்த மாணிக்கமும் அங்க போய் உட்கார்ந்துருக்கா. அப்படியே பொண்டாட்டி பத்து மாடி அளவுல வீடை கட்டி பாலை காய்க்கா. இவன் பக்கத்துல போய் உட்கார்ந்து போஸ் கொடுத்துட்டு இருக்கான் பாரு. ஒரு கூடாரத்தை போட்டு வச்சுட்டு குடும்பமே சேர்ந்து ரொம்ப கும்மி அடிச்சிட்டு இருக்காவே. முதல்ல போய் இந்த கிழவி ஏவி விடுவோம். மைனி மைனி மைனி, என்ன சொல்லுமா? மைனி, வெளியே என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? என்ன நடந்துட்டு இருக்கு? போய் பாருங்க மைனி, தெரியும். என்னாச்சு சொல்லுமா? மைனி, உங்க மகன் மாணிக்கம் இருக்கானே, வெளியே கூடாரம் போட்டுட்டு ஒருத்தி உட்கார்ந்திருக்கான்ல, அவ பக்கத்துலயே உட்கார்ந்திருக்கான். என்ன சொல்லியா சொல்லுமா? நான் தான் இப்ப கூப்பிட்டு சத்தம் போட்டேனே. நீங்க சத்தம் போட்டா மட்டும் உங்க மகன் கேட்டுருவானாக்கா? போய் பாருங்க என்னெல்லாம் கூத்து நடக்குன்னு, அப்புறம் தான் தெரியும். அவ கட்டினது ஒரு வீடுன்னா அந்த வீட்டுக்கு பால் காய்ப்பு வச்சுக்கிட்டு இருக்கா. எல்லாரும் கூடி உட்கார்ந்து கும்மாளம் அடிச்சிட்டு பாலை குடிச்சிட்டு இருக்காவ. பார்க்கவே வயித்தெரிச்சலா இருக்கு மைனி. பல லட்ச ரூபாயை போட்டு வீடு கட்டுறதைய கூட இப்படி சந்தோஷமா பால் காய்ப்பு நடத்தி நான் பார்க்கல. ஆனா இவ ஒரு கூடாரத்தை கட்டிட்டு அதுக்கு பால் காய்க்கிறாங்க பேர்ல கூத்து அடிச்சிட்டு இருக்கா மைனி. வெளியே போய் பாருங்க, மாணிக்கமா அங்கதான் உட்கார்ந்திருக்கான். அவனை கூப்பிட்டு சத்தம் போடுங்க மைனி. செவ்வாய்க்கிழமை அவனுக்கு வேற பொண்ணோட கல்யாணம். இவன் என்னடான்னா இவ கூட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கானே, பொண்ணு வீட்டுக்காரவிய வந்து பார்த்தா என்ன நினைப்பாங்க? கல்யாணத்தை நிறுத்திடுவா மைனி. உங்களை நம்பிதான் ராசாத்தி அக்கா எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காவ. உங்க மகன் என்னடான்னா அவ கூட போய் உட்கார்ந்து பள்ளி இழுத்திட்டு இருக்கான். மொத்த குடும்பமும் அங்கதான் இருக்கு மைனி, போய் பாருங்க. இதெல்லாம் சரியில்லை சொல்லிட்டு அப்புறம் கல்யாணம் நல்லபடியா நடக்காது. வா செல்லம்மா, அவ போய் என்னன்னு கேட்டேன். இப்படியே விட்டா இது சரி வராது.
மாணிக்கம்,
எம்மா
என்ன மாணிக்கம் இதெல்லாம்?
எத்தே வாங்கத்தே வாங்க. நான் கூப்பிட்டதுனால பால் காய்ப்புக்கு வந்துட்டீங்களே. நான் கூட என் மேல கோவமா இருக்கையில பால் காய்ப்புக்கு வருவீங்களோ வரமாட்டீங்களோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். வேணா உங்க மகன்கிட்ட கேட்டு பாருங்க, இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா அதுக்குள்ள வந்து நிக்கிறீங்களே. வாங்கத்தே வீட்டுக்குள்ள வந்து உட்காருங்க. பால் தரேன் தே, குடிங்க, நல்லா இருக்கு, இனிச்சு கிடக்கு.
ஆமா, பால் இனிக்கும்னு எனக்கு தெரியாது. கோமதி, நீ தான் எனக்கு சொல்லி தரணுமா? என் வீட்டுல எவ்வளவு மாடு இருக்கு, நான் எவ்வளவு பாலை கறந்து வித்துருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
அது உண்மைதான், இதுவும் உங்க வீட்டுல உள்ளதுதான்.
என் வீட்டு பாலை எடுத்துட்டு வந்து காய்ச்சி எனக்கே பாலை தர குடி இனிக்கும்னு சொல்றியா? வெக்கமா இல்ல உனக்கு?
இதுல வெக்கப்படக்கு என்ன இருக்கு? நம்ம வீட்டு பால், நம்ம வீடு, நம்ம பால் காய்ப்பு. நீங்க என்னோட அத்தை, இவர் என்னோட புருஷன், மற்ற சொந்தக்காரர்கள் உறவினர்கள் எல்லாரும் வந்திருக்காவ.
ஆமா, எல்லாரும் வருவாங்க. பெரிய மாளிகை கட்டி பால் காய்க்கல, அதனால ஊரே இன்னைக்கு இங்கதான் வரும். மரியாதையா எல்லாத்தையும் பிச்சுக்கிட்டு இங்க இருந்து ஓடி போயிரு. இல்ல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. மாணிக்கம், நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னை இந்த பக்கமே வராதேன்னு சொன்னேனா இல்லையா? கேட்க மாட்டியா?
எம்மா குழந்தைதான் ஆசைப்பட்டு கூப்பிட்டாமா.
இவ கூப்பிட்டா நீ வந்துருவியா? இவ என்ன செஞ்சான்னு உனக்கு ஞாபகம் இல்லையா?
எம்மா அதெல்லாம் பழசுமா, விடுமா. குழந்தை ஏதோ தெரிஞ்சு தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டா. இனிமே அப்படிலாம் தப்பு பண்ண மாட்டாமா. நீ வீட்டுக்குள்ள கூப்பிட்டா வந்துருவா, இந்த மாதிரி கூடாரெல்லாம் இருக்காது.
நான் கூப்பிடுவேன் வேற இந்த கோமதிக்கு ஆசை இருக்கோ? இல்ல உன்னோட ஆசையா?
எம்மா ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டா விடா. என்ன எதுக்குமா பழசையே பேசிட்டு இருக்கா?
ஆமா, உங்களுக்கு உடனே எல்லாம் பழசாயிரும். இவ செஞ்சதெல்லாம் உனக்கு மறந்து போயிரும். எனக்கு எதுவும் மறக்கல, மறக்கவும் மாட்டேன். ஏன்னா நீ வேலைக்காரியோட மாசமா வேலை வாங்கியிருக்க. எதுக்கு? அந்த சோத்துக்காக. இவளுக்கு என் கையினால வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வச்சு சோறு போடுவேன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியோ? இவ மட்டும் அந்த வீட்டுக்குள்ள வந்தா நான் அந்த வீட்டுலயே இருக்க மாட்டேன்னு உன்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். இவள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரணுங்கிற ஆசையை மட்டும் விட்டுரு.
எம்மா நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் குழந்தை வெளியே உட்கார்ந்துருக்காமா. பழசெல்லாம் மறந்துட்டு அவளை வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிடுமா.
நல்லா கூப்பிடுவேன், நல்லா கூப்பிடுவேல. என்ன ஆனாலும் சரி, இவளை மட்டும் நான் வீட்டுக்குள்ள கூப்பிடவே மாட்டேன். நீ முதல்ல மரியாதையா இருந்து வீட்டுக்குள்ள போ. இவ யார் உனக்கு?
எம்மா என் பொண்டாட்டிமா.
பொண்டாட்டியா பொண்டாட்டி பொண்டாட்டியா என்னைக்காவது இவ உனக்கு நடந்துக்கிட்டாளா? இல்ல விதவிதமா சமைச்சுதான் கொட்டியிருக்காளா? நான் ஆக்கி வச்ச நல்லா முழுங்கிட்டு உட்கார்ந்திருப்பா. படுத்து படுத்து இருபத்தி நாலு மணி நேரமும் உறங்க சொன்னாலும் உறங்குவா. இவளெல்லாம் பொண்டாட்டின்னு சொல்லாதல. மரியாதையா இருந்து வீட்டுக்குள்ள போ.
எத்தே அத்தானை மட்டும் வீட்டுக்குள்ள கூப்பிடாங்க தே, குழந்தைய சேர்த்து கூப்பிடுங்க.
கோமதி, நீ இங்கதான் உட்கார்ந்திருக்கியா? என்ன எல்லாரும் இவ பால் காய்க்கிறதுக்கு சப்போர்ட் பண்றீங்களா? சப்போர்ட். இது ஒரு வீடு, இதுக்கு ஒரு பால் கைப்பு இதுக்கு இத்தனை பேர் வேற வந்து உட்கார்ந்து இருக்கியே. இது போல கேவலத்தை நான் வேற எங்கேயும் பார்த்ததில்ல. இங்க பாருங்க அகிலாண்டக்கா, இப்படி எல்லாம் பேசாதங்க. அவளே சின்ன பிள்ளை, தெரிஞ்சு தெரியாம ஏதோ ஒரு தப்ப பண்ணிட்டா. அதை அப்படியே விடுறதை விட்டுட்டு எதுக்கு நீங்க இவ்வளவு பெரிய பிரச்சனையாக்கிட்டு இருக்கீங்க? மாமியார் மருமகனா சண்டை வரதான் செய்யும். அதுக்காக இப்படி ஒரேடியா ஒதுக்கி வைக்கலாமா? உங்க மகன் தான் அவதான் வேணும்னு வந்து உட்கார்ந்து இருக்கான்ல. அப்படி இருக்கும்போது நீங்களும் அவளை ஏத்துக்கிட்டது தான் நல்லது. உங்க மகனும் வேண்டான்னு ஒதுக்கி வச்சிருந்தா நீங்க இப்படி இருக்கிறது நியாயம்தான். ஆனா அவியலுக்குள்ள எந்த பிரச்சனையும் இருந்த மாதிரி இல்ல, சமாதானமா ஆயிட்டாவ. பேரவை எதுக்கு நீங்க மட்டும் இப்படி கோவப்பட்டுட்டு கிடக்குறிய? பிரச்சனையா இருந்தாலும் விடுங்க. இங்க பாருங்க, இது என் வீட்டு பிரச்சனை. யாரும் வந்து எனக்கு கருத்து சொல்லாண்டா. எனக்கு தெரியும் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு. மாணிக்கா, எழுந்து உள்ள போ.
இந்த அம்மாட்டெல்லாம் எதுவும் பேச முடியாது. நம்ம ஒரு நியாயத்தை சொன்னா அவிய வேற மாதிரி ஒரு நியாயத்தை கொண்டு வருவாங்க. இதுக்குதான் இவகிட்ட எல்லாம் பேசறதுக்கு நான் விரும்புறதே இல்லை.
ஆமா, உங்ககிட்ட எல்லாம் பேசணும்னு நாங்க விரும்பிக்கிட்டு காத்து கிடக்கோம். எங்க வீட்டுக்குள்ள அனுஷ்கா அப்படி ஏதாவது தப்பு பண்ணா நீங்க சும்மா விடுவீங்களா? என்ன மாதிரி பேசுவீ என்ன மாதிரி ஏசுவீன்னு எனக்கு தெரியும். நிறைய தடவை உங்க வீட்டுல தான் பிரச்சனைகள் நடந்திருக்கு. அங்க நானும் தான் வந்து நின்றுருக்கேன். நீங்க மத்தவியலுக்கெல்லாம் வந்து கருத்து சொல்லாண்டா. என் குடும்பத்தை பாத்துக்கிட்டு எனக்கு தெரியும். முதல்ல எதுக்கு என் வீட்டு முன்னாடி எல்லாரும் வந்து உட்கார்ந்துருக்கீங்க? போங்க உங்களோட வீட்டுக்கு. மாணிக்கா, இப்ப எழுந்து உள்ள வாரியா இல்லையா?
என் புருஷன் என் கூட தான் இருப்பாரு.
ஆமா இருப்பாரு. மாணிக்கா, இப்ப மட்டும் நீ உள்ள வரல அப்புறம் நடக்கிறதே வேற. போ உள்ள.
ஓரேமா.